ஒருத்தன் சம்பாதிக்கிறதுனுடைய முதல் நோக்கம் நீ ஆபீஸ்ல வேலை செய்ய சொந்தமா கடை வச்சிரு நீ அல்லது என்னேஜர் முதல் நோக்கம் சம்பாதிப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் சொல்லுகிறேன் கோடி ரூபாய் இல்லாவிட்டாலும் கூட ஒரு கோடீஸ்வரன் என்ன வாழ்க்கையை வாழ்க்கை அந்த பிள்ளைக்கு தருவோம் எழுதி வச்சுக்கீங்க பெருமா நான் சம்பாதிக்கிறது கூலி வேலையாக இருந்தாலும் யார்ட்டையும் கையேந்த கூடாது மட்டும்தான் அதுக்கு தான் இந்த சம்பாத்தியம் சொல்லணும் எப்படி சொல்லணும் எந்தப்ப என் மரணம் வரை நான் பெற்ற பிள்ளை இடத்தில் கூட எனக்கு இது வேணும்ப்பா கூடாது நீ தண்ணா போதும் சொல்லி பாருங்களேன் கடைசி நேர தண்ணி வரை உங்களுடைய வாயில் இறைவன் ஊட்டுவான் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க நீங்க வச்சிருக்க காசுகளும் படிப்பையும் கொண்டு இந்த உலகத்துல வாழ முடியாது எல்லா நாடகம் கோடி ரூபா இருக்கவன் கூட ஏதாவது ஒரு நோயில இழுத்து பட்டு செத்து போறான் அந்த பணம் பயன்படவே பயன்படாது அந்த அறிவு பயன்படவே பயன்படாது இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் இறைவன் ஆளும் எத்தனையோ பேரு ஏழையா இருப்பான் நாலு குமர் கட்டி குத்துருவான் ஆயில் கம்பெனில மேனேஜரா இருக்கேன் ஆனா இங்க பார்த்தா ஒரு ஊடு கட்ட முடியல என் பிள்ளைய படிக்க வச்சு ஒழுங்கா கட்டி கொடுக்க முடியல வித்தியாசம் இருக்கு சார் எவ்வளவு வாழ்க்கையில் கையேந்து விடக்கூடாது இறைவனே என்னுடைய மனதை நிரப்ப வேண்டும்